வணக்கம் நண்பர்களே, welcome back to Happy Moon channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, பச்சை பட்டாணி வச்சு ஒரு குருமா பண்ண போகிறோங்க. இந்த குருமா சப்பாத்தி, தோசை, இட்லி, சாதம் இது எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 1/4 கிலோ பச்சை பட்டாணி எடுத்துகிட்டு 8லேருந்து 10 மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. இப்போ ஊறின பட்டாணியை குக்கரில் சேர்த்து 3 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் 1.5 ஸ்பூன் மல்லி, 1/2 ஸ்பூன் சீரகம், 1/2 ஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாங்க. இப்போ சீரகம், மல்லி, சோம்பெல்லாம் நல்லா வறுப்பட்டதும் கூடவே 150 கிராம் சின்ன வெங்காயத்தை உரித்து சேர்த்திக்கலாங்க. சின்ன வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு அரை பெரிய வெங்காயம், 3 தக்காளி இதெல்லாம் எண்ணெய் ஊற்றி வணக்கி எடுத்துக்கலாங்க. பெரிய வெங்காயம் அரை வெங்காயம் எதுக்கு சேர்த்துறோம்னா கொஞ்சம் ஒரு இனிப்பு டேஸ்ட்டு கிடைக்குங்க. அந்த சப்பாத்தி, தோசைக்கு, இட்லிக்கெல்லாம் சாப்பிடும்போது ஒரு லைட்டாக ஒரு ஸ்வீட்னஸ் கிடைக்கும், அதுக்கு தான். இப்போ வெங்காயம் நல்லா வணங்கிருச்சுங்க. இது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ அரைச்சி எடுத்தாச்சுங்க.
இப்போது தாளிச்சிக்கலாங்க. ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் விட்டுட்டு 2 ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு பட்டை, அரை ஸ்பூன் சீரகம் போட்டு சீரகம் பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்திக்கலாங்க. இப்போது வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துட்டு தக்காளியும் வணங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வணக்கி விட்டுறலாங்க.
இப்போது வெங்காயம் தக்காளி எல்லாம் வணங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் சேர்த்து கூடவே தேவையான அளவு உப்பு, காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகாய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாங்க. இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வணக்கிட்டு நம்ம ஆல்ரெடி வேக வச்சுருக்க பச்சை பட்டாணியும் சேர்த்து கூடவே தேவையான அளவு தண்ணி, உப்பு செக் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருலாங்க. இப்போது குழம்பு நல்லா கொதி வரும்போதுங்க 3 பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை தூவி இறக்கிடலாங்க. இது சப்பாத்தி, தோசை, இட்லி, சாதம் எல்லாத்துக்கூடயும் சூப்பராக செட் ஆகுங்க. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் பார்க்கலாம் நண்பர்களே.